அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் மணி வஜீஃபாவை தான் பார்க்க போகிறோம். அதாவது பதினாலு நாட்களில் நமக்கு தேவைப்படுகின்ற ரிசுக்கையும் மரியாதையையும் கண்ணியத்தையும் நமக்கு கொண்டு வந்து தரக்கூடிய அற்புதமான ஒரு வஜீஃபாவை தான் பார்க்க போகிறோம். இந்த வஜீஃபாவை தொடர்ந்து பதினாலு நாட்கள் நம்ம செய்யணும். ரொம்ப ரொம்ப இலகுவான திக்ரு தான். இந்த திக்ரை மட்டும் நம்ம நம்பிக்கையோடு நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா இந்த பதினாலு நாட்களுக்குள்ள பெரிய தீராத கடன் தீர்றதுக்கு உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அதோட சொத்துக்களில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, வரவேண்டிய சொத்துக்கள் தடைப்பட்டுட்டே இருக்குது அப்படின்னா அதில் உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். இன்னும் உங்களோட பிஸ்னஸில் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதோட உங்களுக்கு மரியாதை, கண்ணியம், அந்தஸ்து இது எல்லாமே அதிகரிக்கும். ஏன்னா இன்றைக்கு பண தேவை அப்படிங்கிறனால நிறைய இடங்களில் நம்மளோட கண்ணியம் எல்லாம் பாதிக்கப்படுது. இப்போ ஒருத்தவங்க கிட்ட கடன் வாங்கியிருப்போம், அதை வந்து கொடுக்கக்கூடிய வகையில் நிறைய பேர்கிட்ட நம்மளோட கண்ணியமும் மரியாதையும் போயிருக்கும். அதை எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு வஜீஃபா தான் இந்த வஜீஃபா. இந்த வஜீஃபாவை செஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் மட்டும் கிடையாது, உங்களுக்கு தேவைப்படுகின்ற மரியாதையும் இழுத்து கொண்டு வந்து கொடுக்கும். தொடர்ந்து பதினாலு நாட்கள் நான் சொல்லக்கூடிய இந்த திக்ரை மட்டும் நீங்கள் ரொம்ப நம்பிக்கையாக செஞ்சுட்டு வாங்க. இப்போ அந்த திக்ரு என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப எளிமையான திக்ரு தான். அல்லாஹ்வினுடைய திருநாமம் ஒன்று, ரசூல்லாஹ்வினுடைய திருநாமம் ஒன்று. யா முஸம்மிலு யா வஹாபு. யா முஸம்மிலு அப்படிங்கிறத நீங்கள் நூறு தடவை நீங்கள் திக்ரு செய்யணும். யா வஹாப் அப்படிங்கிறத முந்நூறு தடவை நீங்கள் திக்ரு செய்யணும். இதை எல்லா நேரத்துலையுமே செய்யலாம். ஆனால் லுஹருடைய தொழுகைக்கு பிறகு செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறதாக சொல்லப்படுது. இப்போ யா முஸம்மிலு அப்படின்னா ரசூல்லாவினுடைய ஒரு பெயர். இதை பற்றி சூறாவே அல்லாஹ் தஆலா திருக்குரான்ல இறக்கியிருக்கான். முஸம்மிலு சூரா நம்மள நிறைய பேர் ஓதி பலன் அடைஞ்சிருக்கோம் இல்லையா? இந்த சூறா, இந்த திருப்பெயருக்கு நிறைய வஜீஃபா இருக்குது. ரசூல்லாவினுடைய ஒவ்வொரு பெயருக்கும் நிறைய வஜீஃபா இருக்குது. ஆனால் நம்மள அது நிறைய பேருக்கு தெரியாது. அல்லாஹ்வினுடைய திருநாமங்களுக்கு உண்டான வஜீஃபாக்கள் மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் ரசூல்லாவினுடைய பெயரை சொல்லி கேட்கும்போது அல்லாஹ் தஆலா இன்னும் நம்ம மேலே அன்பு கொண்டு நமக்கு தேவைப்படுகிற விஷயங்களை நமக்கு கொடுப்பான். ஏன்னா ரசூல்லாவினுடைய ஒவ்வொரு பெயரையும் நம்ம உச்சரிக்கும் போது சலவாத் ஓதிய நன்மை நமக்கு கிடைக்குது. சுபஹானல்லாஹ். அதனால அல்லாஹ்வினுடைய திருநாமங்களை நம்ம எந்த அளவு நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை கடைப்பிடிக்கிறோமோ அதே அளவுக்கு ஈக்குவலாக ரசூல்லாவினுடைய பெயரையும் நம்ம ஓதுறதுக்கு நம்ம வந்து ரெடியாக இருக்கணும். கண்டிப்பாக வழமையாக தினசரி ரசூல்லாவினுடைய பெயரை நீங்கள் உச்சரிச்சிங்க அப்படின்னாலே உங்களோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான். இன்னும் காலை வேளையில் ஃபஜ்ருக்கு பிறகு ரசூல்லாவினுடைய அனைத்து திருநாமங்களையும் ஒரு முறை நீங்கள் சொல்லி பாருங்க. அன்றைக்கு நாள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இன்னும் வருமானத்தில், வேலையில், வியாபாரத்தில் எல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் ரசூல்லாவினுடைய பெயர் ஓதப்படக்கூடிய இடத்துல அல்லாஹ் பரக்கத்தை பொழிவான். அதனால் வீட்லேயா இருந்தாலும் சரி, கடைகள்லையா இருந்தாலும் சரி, அனைத்து திருநாமங்களையும் ஒரு தடவை நீங்கள் ஓதுறத பழக்கமாக்கிக்கோங்க. இப்போ உங்களுக்கு அவசரமாக பணம் தேவை, எங்களுக்கு சொத்துக்கள் வந்து சாதகமாக அமையணும், இன்னும் நகை திருப்பணும், கடனை மீட்டெடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த யா முஸம்மிலுவை நூறு தடவை தினமும் ஓதிக்கோங்க. யா வஹாப் பெரும் கொடையாளனே அப்படிங்கிற அல்லாஹினுடைய திருநாமத்தையும் நூறு தடவை ஓதிட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். இதை தினசரி தொடர்ந்து பதினாலு நாட்கள் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நம்முடைய ரசூல்லாஹினுடைய பெயரை நான் எங்கே போய் தேடுறது அப்படின்னு நீங்கள் கேட்கவே வேண்டாம். நம்மளோட கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதுலேயே உங்களுக்கு வந்துடும். இன்னும் வாங்காதவங்க யாராவது இருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மிக எளிமையான சக்தி பெற்ற வஜீஃபாவை செஞ்சு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. எல்லா மக்களுடைய கஷ்டத்தையும் கடனையும் அல்லாஹ் லேசாக்கட்டும். அனைவருக்கும் தேவைப்படுகின்ற ரிசுக்கை நேரடியாக அவனே கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். முடிஞ்ச அளவு இதை நிறைய நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளோட தயாரிப்பில் மூலிகை சீயக்காத்தூள் ஃப்ரெஷ்ஷாக ரெடியாக இருக்குது. வார வாரம் நம்ம ஒரு பேட்ச் கொடுத்துட்ருக்கோம். இந்த வாரம் ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆகிட்டுருக்கு. அடுத்தது சீக்ரெட் மில்லட் ஹெல்த் மிக்ஸும் ஃப்ரெஷ்ஷாக ரெடியாக இருக்குது. அதோட Insta glow secret face pack, இன்னும் சீக்ரெட் நலங்கு மாவு எல்லாமே ரெடியாக இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த ப்ராடக்ட் வேணுமோ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. மேலும் எங்களுக்கு அரபி ஓத தெரியாது, தமிழில் முப்பது ஜூஸ் குரானும் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. தமிழ் குரான் ரெடியாக இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.